இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தரிடத்தில் விசாரிக்க அழைப்பு என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே அறிந்து கொள்ள முடியும். ஏதோம் வனாந்தரத்தில் இஸ்ரவேலின் ராஜாவும் யூதாவின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவும் ஏழு நாள் சுற்றி திரிந்தபோது அவர்களுடைய இராணுவத்திற்கும் மிருக ஜீவன்களுக்கும் தண்ணீர் இல்லாமல் போயிற்று. அப்பொழுது யோசபாத், நாம் கர்த்தரிடத்தில் விசாரிப்போம் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அதன்படி அவர்கள் இங்கே தீர்க்கதரிசி உண்டா என்று கேட்டு எலிசா தீர்க்கதரிசியினிடத்திலே சென்று விசாரிக்கின்ற ஒரு காரியத்தை நாம் இங்கே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். அப்பொழுது எலிசா தீர்க்கதரிசி, தீர்க்கதரிசி என்பவன் கர்த்தருடைய வாயானவன், கர்த்தர் எதை சொல்லுகிறாரோ அதையே சொல்லுகிறவன் என்பதை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் எலிசா தீர்க்கதரிசி உரைத்த போது, இந்த பள்ளத்தாக்கிலே எங்கும் வாய்க்கால்களை வெட்டுங்கள், நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், நீங்கள் உங்கள் மிருகஜீவன்களும் குடிக்கும்படி இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அப்படியே மறுநாள் காலையிலே ஏதோம் தேசத்தின் வழியாய் தண்ணீர் வந்து தேசத்தை நிரப்பிற்று என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கை வனாந்தரம் போன்ற ஒரு அனுபவமாய் காணப்படலாம். வனாந்தரம் என்பது ஒன்றுமில்லாத ஒரு இடத்தை, வெறுமையான ஒரு இடத்தை குறிக்கிறது. ஏதோ ஆங்காங்கே ஒருவேளை சிறு சிறு முட்கள் நிரம்பி இருக்கின்ற இடத்தை குறிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலே வனாந்தரம் போன்ற ஒரு அனுபவம் காணப்படலாம். பல நாட்களாய் பல வருடங்களாய் காத்திருந்து, ஐயோ இன்னும் நான் விரும்பினது கிடைக்கவில்லையே என்று சொல்லி என்னுடைய வாழ்க்கையின் அனுபவம் வெறுமையாய் காணப்படுகிறதே என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். அல்லது உன்னுடைய வாழ்க்கையிலே நீ எவ்வளவோ பிரயாசப்பட்டும் ஒன்றும் பெற்றுக்கொள்ளாத ஒரு நிலைமையிலே காணப்படலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னுடைய வனாந்தரமான அனுபவத்திலே, உன்னுடைய ஒன்றுமில்லாத அனுபவத்திலே, உன்னுடைய வெறுமையான வாழ்க்கையிலே, உன்னுடைய போராட்டமான வாழ்க்கையிலே நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசி விசாரிக்கின்ற பொழுது ஆண்டவர் உன்னை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். வனாந்தரம் வெறுமையாய் கிடந்தது. கர்த்தரிடத்தில் விசாரித்தார்கள். தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தரிடத்தில் விசாரித்த பொழுது அந்த வனாந்தரமான அந்த அனுபவத்திலே ஆண்டவர் ஏதோம் வழியாய் தண்ணீரால் தேசம் முழுவதையும் நிரப்பி நிரப்பினார் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். உன்னுடைய வனாந்தரம் மாற வேண்டுமே என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே நீ விசுவாசம் வைத்து அவரை நோக்கி விசாரிக்கின்ற பொழுது ஆண்டவருடைய வாழ்க்கையிலே செழிப்பையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். உன்னுடைய வெறுமை இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போகும். கர்த்தர் சகல ஆசீர்வாதத்தினால் உன்னை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஒரு இந்த வேளையிலே என்னுடைய பகுதியை ஆண்டவர் தண்ணீரால் நிரப்புகிறார், எங்கள் தேசம் முழுவதும் அவர் நல்ல மழையை கொடுத்து எங்கள் பகுதியை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி நீ கர்த்தரிடத்தில் கேட்கின்ற பொழுது கர்த்தர் இந்த பகுதி முழுவதையும் செழிப்பாக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே வெறுமையாய் காணப்படுகிறீர்களோ, ஏழ்மையிலே உழன்று கொண்டு இருக்கிறீர்களோ, வறுமையிலே நீங்கள் இன்னும் போய்கொண்டே இருக்கிறீர்களோ, கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கின்ற பொழுது, அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுகின்ற பொழுது அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் பேரில் வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிப்பார். உங்களுடைய வெறுமையை எடுத்து போட்டு நிறைவை உண்டு பண்ணுவார். சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்புவார். நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். அதற்கென்றே ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கிறார். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரிடத்தில் விசாரிப்போம், நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்வோம், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.